தமிழ்நாட்டில் கொங்கு மண்டலத்தில் நாமக்கல்லில் எங்கள் பகுதியில் வந்து மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி மறுபடியும் மறுகாப்பு கட்டி நாங்கள் பொங்க வைக்க தொடங்குவோம். பொங்க வைக்கிறதுக்கு முன்னே புது கொம்பு நட்டு புது க பானையில் புது அடுப்பு வச்சு பொங்கலை ஆரம்பிப்போம். பழைய முறைப்படி ஏர் கலப்பையில் இருக்கிற நகத்தை வச்சு நட்டு தொழுவோம். இப்போ நகம் இல்லாதனால் புது மரத்தை நட்டு அதில் வந்து பசுமாட்டு சாணத்தில் தெப்பக்குளம் கட்டி தெப்பக்குளத்து கரையில் ரெண்டு பசுமாட்டில் ரெண்டு பிள்ளையார் சிலை செஞ்சு வச்சு நடுவாண்ட பச்சை மஞ்சள் அரைச்சி அதில் ஒரு பிள்ளையார் செஞ்சு அந்த பிள்ளையார் தலையில் அருகம்புல் சொருகி அந்த பிள்ளையாருக்கு வந்து தும்பப்பூவை சுத்தமான வெள்ளையான மா தும்பப்பூவை போட்டு அந்த தெப்பக்குளத்துக்கு சுத்தமான தண்ணி நிரப்பி முடப்பத்தாங்குடியில் தோரணம் கட்டி காப்பு கட்டின தழைகள்லாம் வச்சு தொங்க விட்டு கட்டி அதில் குறுக்க கட்டிடுவோம். பசுமாட்டை இந்த தெப்ப குளத்தை உடச்சிக்கிட்டு போகிற மாதிரி தோரணத்தை பிச்சுக்கிட்டு போகிற மாதிரி உள்ளே விடுவோம். அப்படி முதிக்கலைன்னா ஒரு தடவைக்கு மூணு தடவை விட்டு அந்த குளத்தை உடச்சிக்கிட்டு போகிற மாதிரி பண்ணிடுவோம். சூரியனை வணங்கிட்டு கால்நடையும் வணங்கிட்டு கால்நடைக்கு பிரசாதம் கொடுத்துட்டு நாங்கள் பிரசாதம் சாப்பிட்டு பொங்கலை சிறப்பாக கொண்டாடுவோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் லைக் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.